இடைக்கோடு அருகே பள்ளி ஆசிரியையிடம் நகை பறித்த தொழிலாளி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் இடைக்கோடு அருகே உள்ள மலமாரி சிறக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் நாராயணன் நாயர். இவரது மனைவி ஆஷாலதா. இவர் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். சம்பவத்தன்று பஸ் ஏறுவதற்காக வீட்டிலிருந்து ஆஷாலதா சாலையருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது மஞ்சாலுமூட்டிலிருந்து மாலைக்கோடு நோக்கி இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து மர்ம நபர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த மர்ம நபர் திடீரென ஆஷாலதாவை தாக்கி கீழே தள்ளிவிட்டு தாலி செயினை பறித்துச் சென்றுள்ளார். இது சம்பந்தமாக ஆஷாலதா அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்திற்கு சென்று சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வந்தனர். இந்நிலையில் மேல்புறம் அருகே உள்ள அளப்பங்கோடு பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தபோது அங்கு சந்தேகப்படும்படி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பிடித்து போலீசார் விசாரித்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறினார். பின்பு விசாரணையில் அவர் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் என தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரித்தபோது அவர் மாலைக்கோடு காவுவிளை பகுதியைச் சேர்ந்த வெல்டிங் தொழிலாளி ஜஸ்டின் ராஜ், வயது நாற்பத்தெட்டு என்பது தெரியவந்தது. மேலும் அவர் கடன் சுமையால் முதன் முறையாக செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக கூறினார். இதைத் தொடர்ந்து அந்த செயினை மேல்புறம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பைனான்சில் அடமானம் வைத்ததாக கூறியுள்ளார். பின்பு போலீசார் அங்கு சென்று நகையை மீட்டனர். இதைத் தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்தனர்.